எல்லாம் சொன்னாங்க, இந்த ஆள் குத்தான் குத்தான் குத்தான், எங்கேருந்து குத்துனா எங்கேருந்து எத்தேன், அதான் குத்தேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் Vijay Sethubathy அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு இது வரைக்குமே ஒரு பெரிய மரியாதை இருந்தது இல்லை. எனக்கான மரியாதையோ இல்லை எனக்கான அங்கீகாரமோ அடையாளமோ சினிமா தான். Vijay Sethubathy அப்படிங்கிற நடிகனுக்கு தான் இங்கே மரியாதை. அந்த அங்கீகாரமும் சரி, இன்றைக்கி என் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷமும் சரி, எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் சரி சிரித்த முகத்தோடு வரவேற்கிறாங்கன்னா அதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாக்கியம் சினிமா எனக்கு கொடுத்தது. ஸோ அப்படி நன்றி கடன் செலுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை என்னோடய நண்பர், தோழர், அண்ணன் என்ன வேணால் சொல்லலாம், ஜனா சார் கொடுத்தது. இந்த சிந்தனை அவர் என்கிட்ட எடுத்து வந்தபோது நான் முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எங்கே போனாலும் சொல்லிகிட்டே இருப்போம், சினிமா தான் நமக்கு எல்லாம், சினிமா தான் நமக்கு எல்லாம்னு. ஆனால் சினிமாவுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முக்கியமாக இது எனக்கு முதல் படத்துலேருந்து தொடங்குச்சு, தென்மேற்கு பருவ காட்டுலேருந்து தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஹீரோ ஆனவுடனே அந்த ஹீரோவை கவனிக்கிற விதம், அவனை மதிக்கிற விதம், அது எல்லார்கிட்டேருந்து வந்துச்சு. என் லைட் மேனு, என் ப்ரொடக்ஷனு, என் செட் டிபார்ட்மெண்ட்டு. ஒரு நாள் எதேச்சா தென்மேற்கு பருவ காற்று பண்ணும்போது நான் என் லைட்மேன் தங்கியிருக்கேன் அந்த லாட்ஜுக்குள்ளே போனேன். அப்போ தான் நான் ஃபஸ்ட் படம் நடிக்கிறேன். அது ஒரு பத்து நாள் ஷூட் போயிருக்கோம். ரொம்ப ஒரு பெரிய ஆள் வந்த மாதிரியான ஒரு பெரிய வரவேற்பு எனக்கு கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க. எனக்கு அது நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அந்த இடத்துல. ஆக்சுவலாக வந்து என்னப்பா நான் இன்னும் எனக்கே அடையாளம் கிடைக்கல, அதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ பெரிய மரியாதை எனக்கு ஷூட்டிங் நடக்கும்போது. முதல்ல இந்த விழாவில் நான் பார்த்தது இதெல்லாம் தங்கம் கொடுத்தோம் அதெல்லாம் இல்லை. ஆனால் வந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டு நெகிழ்ந்து போனது தான் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடிக்கடி நடத்துங்கன்னு கேட்டபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது இதே போல் இதை அமித்ஷா சொன்ன மாதிரி இதே போல் விஷயம் இன்னும் நிறையா நடக்கணும். ஒருத்தர் சந்திக்கிற ஏற்பாடுகள் நடக்கணும், அது எல்லா இடத்துலையும் நடக்கணும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணம் இருக்கிறவன்ட்ட குணம் இருக்காது, குணம் இருக்கிறவன்ட்ட பணம் இருக்காது அப்படின்னு சொல்லி. கடவுள் இரண்டையுமே நடிகர் Vijay Sethubathy க்கு கொடுத்திருக்கிறார். ஜனநாத் அவர்களுக்கு குணம் இருக்கிறது, ஆனால் பணம் இல்லை. பணத்தை அவர் சேர்க்கணுன்ற எண்ணமும் அவருக்கு கிடையாது. அவர் எப்படி இருக்காரோ அதை மாதிரி தான் எங்களையும் வச்சுக்கணும்னு வேற ஆசைப்படுறாரு. அதே மாதிரி எங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. நம்ம ஏதாவது சினிமாவுக்கு வந்து சரி ஏதாவது நாலு காசு சேர்க்கலான்னா, அட அது எதுக்குங்க, அது பாட்டு அது போட்டுங்க, அது விடுங்க, அது வருங்க, வரும்போது வருங்க, அது வரவே மாட்டேங்குதுங்க நம்மக்கிட்ட அப்படின்னா அது வருங்க அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு விழா. நீங்கள் இங்கே இருக்கிற அத்தனை பேருமே சினிமாவில் இதை விட பிரம்மாண்டமான விழா பார்த்துருப்பீங்க.
அர்னால்டு சுவாசனேகர் வந்து சென்னைக்கு வந்த ஒரு இசை வெளியீட்டு விழா பார்த்துருப்பீங்க. ஜாக்கி சான் வந்து கலந்து கொண்ட ஒரு இசை வெளியீட்டு விழா பார்த்துருப்பீங்க. சூப்பர் ஸ்டார் கலந்து கொண்ட விழா பார்த்துருப்பீங்க. கமல் சார், இளைய தளபதி, தலை அப்படின்னு அரங்கம் நிறைந்த எத்தனையோ விழாக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரங்கம் முழுவதும் நிறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த விழா அரங்கம் நிறையவில்லை என்றாலும் அத்தனை பேருடைய உள்ளமும் நிறைந்து மனசு நிறைந்து காணப்பட்டது. இப்படி ஒரு விழாவை எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் இதுக்கு முன்னால் நான் பார்த்ததும் இல்லை, இனிமே பார்க்க போகிறேன்னு தெரியாது. ஒரு பவுன் தங்கம் நூறு பேர்த்துக்கு கொடுக்கறது அப்படின்னு ஒன்று, இதில் என்ன இருக்குது? இந்த ஒரு பவுனை வச்சு அவங்க என்ன செஞ்சிட முடியும்? ஒரு பவுனால் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்ற ஒரு எண்ணமும் தோன்றுது. இல்லை, இந்த ஒரு பவுன் இருந்தாலாவது இன்றைக்கு தேவைக்கு பூர்த்தி செய்ய முடியும்னு சிலர் சொல்லக்கூடிய அந்த தகவல்களையும் நம்ம கேட்டோம். ஆனால் இது வெறும் ஒரு பவுன் இல்லை, தனக்கான அங்கீகாரம். இத்தனை வருடம் சினிமாவில் நாம் இருந்தோம் அப்படின்றதுக்கான அங்கீகாரம் இருக்கு பாருங்க, அந்த அடையாளம். இங்கே வந்து ஐயா ஆர் கே சண்முகம் ஐயா சொன்னாங்க, அவருடைய சங்கத்தில் வந்து அந்த எழுத்தாளர் சங்கத்தில் வேற ஒரு மூணு பேருக்கு வந்து பரிந்துரை செய்யப்பட்டு அந்த மூணு பேருக்கு நம்ம தங்கம் கொடுத்தாச்சு. கொடுப்பதற்காக தான் மேடைக்கு அழைக்கப்பட்டது ஐயா ஆர் கே சண்முகம் அவர்களை. ஆனால் வந்த இடத்துல ஜனா சொல்கிறாரு, இல்லை இல்லை, என்ன காரணத்தினால சங்கத்திலேருந்து அந்த மூணு பேர் கொடுத்தாங்கன்னு தெரியல, நாம் அவருக்கு கொடுத்து கௌரவிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த வசனம் என்பது சாதாரண வசனம். அவர் சொன்னார், இங்கே எனக்கு வயது வந்து எண்பத்தி ஏழு தானே, என்னுடைய எண்ணத்துக்கு வயது இல்லைன்னு சொல்லி. அவர் ஐயா ஒரு விருப்பத்தை தெரிவித்தார், இப்போ கூட கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணுவேன்னு. அது அது எங்களால் செய்ய முடியாது, ஆனால் எங்கள் படத்தில் வசனம் எழுதுகிற வாய்ப்பை உங்களுக்கு நிச்சயமாக தர முடியும். ஏன்னா உங்களுடைய வசனம் இருக்குது பாருங்க. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அவர் ஐயா தான் அந்த வசனத்தை எழுதுனாங்களான்னு தெரியாது. மதம் கொண்ட யானை என்ன செய்யும் அப்படின்னு கேட்பார், சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்னு ஒரு வசனம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் மிரண்டு போன வசனம் என்றால் அந்த வசனம்தான். அப்படி ஒரு வசனம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமாக சினிமாவில் இருந்தது. அந்த கலைஞனுக்குரிய இந்த கௌரவம் இருக்கு பாருங்களேன். ஒரு நீண்ட காலமாக வீட்டில் இருந்திருப்பாங்க. சினிமாவில் எப்பொழுதுமே நம்மளை அதுக்காகத்தான் நட்சத்திரம் ஸ்டார்னு சொல்கிறது, மின்னி மறைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. அரசியல் போல கிடையாது சினிமா, மின்னி மறைஞ்சிருவாங்க, திருப்பி யாருக்குமே நினைவுபடுத்த முடியாது, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, பல கலைஞர்களை பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி. அவர்களெல்லாம் நாங்களும் சினிமாவில் தான் இருக்கோம்னு சொல்லி எல்லோரும் ஒன்று கூடி இந்த மேடையை இன்னைக்கு நிறைந்திருந்தாங்க பாருங்க. இதுதான் இந்த விழாவின் முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன். அந்த வெற்றியை ஏற்படுத்தி தந்த Vijay Sethubathy க்கும் ஜனநாதன் அவர்களுக்கும் ஜனநாதனோடு உழைத்த இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த விழாவில் என்னையும் பங்கேற்க எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த விழாவுக்கு நான் எதுவுமே செய்யலைன்றது தான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. என்னால் எந்த பங்கும் கிடையாது. ஆனால் இந்த விழாவை நடத்தணும்னு சொல்லி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் நானும் ஜனாவும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ முதல்ல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு தங்கம் கொடுக்கலாம், இருபத்தஞ்சு பேரை கௌரவிக்கலாம் அப்படின்னு. அப்போ சொல்லும்போது ஜனா சொன்னார், இல்லைங்க யோசிக்கிறது யோசிக்கிறோம், நூறுன்னு யோசிப்போமே, நூற்றாண்டு விழாவாக இருக்குது, நூறுன்னு யோசிப்போமே அப்படின்னாரு. சரி நூறுன்னு யோசிச்ச உடனே இல்லைங்க என்னுடைய பட துவக்க விழாவிலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னா அதுக்கான நேரம் இல்லை, நான் படப்பிடிப்புக்கு போயிட்டேன். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இல்லை நான் Vijay Sethubathy ட்ட பேசினேன், அது நூறு பேர்த்துக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டார், ஒன்றும் இல்லை இருந்தாலும் நான் விழா ஏற்பாடு பண்ணிடுறேன்னாரு. ஆனால் நான் படப்பிடிப்பில் இருந்தேன், என்னால் இந்த விழாவுக்கான ஒத்துழைப்பு கொடுக்க முடியலை. ஆனால் இந்த விழாவில் ஒரு நானும் ஒரு பார்வையாளனாக வந்திருக்கு, எனக்கு தலைமை ஏற்க வச்சு என்னை கௌரவப்படுத்தியிருக்காரு ஜனா. நிச்சயமாக சொல்கிறேன் நான், இது போன்ற விழாக்களை ஒவ்வொரு சங்கங்களும் தங்களுடைய சங்கத்தின் சார்பில் செய்ய வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக இந்த விழா அமைந்து விட்டது. தமிழ் சினிமா நிச்சயம் உங்களை மறக்கவே மறக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு நாளைக்கு வேலை என்பது இருபது மணி நேரம் அப்படிலாம் பல விதமாக இருந்த நேரத்தில் உலகத்தோழத்தில் ஏகப்பட்ட தொழிலாளர்கள் போராடி, இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவில் சிக்காகோவில் ரத்தம் சிந்தி இந்த மே ஒன்றை நமக்கு பெற்று தந்தாங்க. அதுதான் எட்டு மணி நேரம் வேலைன்றது. நீ நம்ம கால் ஷீட்லாம் பேசுகிறோமே, நம்ம கால் ஷீட் கணக்கை பேசுகிறோமே, அது வந்து சிக்காகோவில் யாரும் ரத்தம் சிந்தி பெற்று தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உரிமை. அந்த நாளில் இந்த விழா அமைஞ்சது, அது பெரிய மகிழ்ச்சி. சினிமாவில் வந்து ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போது நிமாய் கோஷ் அவர்களும் எம்பி சீனிவாஸ் அவர்களும் இதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க. அது ஒரு பெரும் முயற்சி. அந்த முயற்சி தான் இது வரைக்கும் இத்தனை பேருக்கு ஆர்கனைஸ் ஆகியிருக்கு. நான் இந்த முயற்சி எடுத்தது வந்து எப்படின்னா, முதல்ல அமைப்புகளாக ஆகணும், அமைப்புகளாக ஆகணும். நிறைய அமைப்பே இல்லை. அமைப்பே இல்லாத போது தபலா வாசிக்கிறவர் கூட ப்ரொடியூசர் வீட்டில் போய் நான் தபலா வாசிக்கிறேன் சார், பணம் கொடுங்க சார்னு கேட்கணும். அவர் நாளைக்கு வரேன்னு சொல்லுவார், நாளைக்கு வான்னு கொடுப்பார். இப்படி இருக்கும்போது அமைப்புகளை ஆக்குறார். இப்படி அமைப்புகளை ஆக்குறதை இன்னும் இறுக்கமாக்கணும், அதை உருவாக்கணும், அதை அடுத்த நோக்கி நகர்த்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் எல்லா சங்கங்களையும் ஒன்று திரட்டுறது அப்படின்ற ஐடியாவை நூறாவது ஆண்டு வந்து ஒரு நடராஜ முதலியார்னு ஒருத்தர் தன்னுடைய கார் கம்பெனியெல்லாம் விற்றுட்டு அந்த கீசகவாத அப்படின்ற படத்தை எடுத்திருக்கார். அவர் தொடங்கி வச்ச இந்த சலனப்படம், தமிழ் தேசிய சலனப்படம், அது ஒரு சைலண்ட் ஃபிலிம். அது நூறாண்டு நிறைவு பெறுகிறது. அது பதினாறுன்றாங்க, பதினேழு, பதினெட்டு, இந்த மூணு வருஷத்துக்குள்ள ஒரு ஆய்வாளர்கள் வேறையாக சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நான் Vijay Sethubathy சார்கிட்ட சொல்லும் போது சும்மா எதேச்சும் தான் பேசணும், நூறாண்டு எப்படி சார் கொண்டாடுறது அப்படின்னு. சார் நூறு பேர் தங்கம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. கொடுங்க சார் நான் தரேன் அப்படின்னாரு அவர். ஒரே வார்த்தை தான். அவர் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, நான் படம் டைரக்ட் பண்ணுறேன், ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், நான் அட்வான்ஸ் கொடுக்குறேன்னா யாரையும் போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கிட்ட நான் கொடுக்கலாம், வாங்கலாம். இப்போ அவருடைய பணத்தை எடுத்து நான் வெளியே கொடுக்கணும்னா அவங்க அம்மா இருக்காங்க, மனைவி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கேட்க நல்லது, குடும்ப விஷயம் இல்லை அது. அதான் நான் சொன்னேன். அப்படியா, அவங்க ஒய்ஃபு தான் செக்கு கொடுத்தாங்க. இப்போ முதல் தங்கத்தை வந்து முதல் தங்கத்தை அவங்க அம்மா தான் கொடுக்க போகிறாங்க. இது Vijay Sethubathy யின் ஃபேமிலியே தமிழ் சினிமாவுக்கு ஒன்று செய்யுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதால் அவரை நான் மிக எனக்கு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இந்த யூனியன் ஆகிறதுன்றதுல வந்து இப்போ எப்படின்னா, இப்போ நான் யூனியனுக்கு பூரா லெட்டர் அனுப்பிச்சேன், நீங்கள் மூணு பேரை தேர்ந்தெடுத்து அனுப்புங்க. ஏன்னா என்னால் தேர்ந்தெடுக்க முடியாது, எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பின்னால் இருக்கிறவங்கள ஒரு கால்வாசி பேர் எனக்கு தெரியும், மற்றவங்களாம் நேரடியாக எனக்கு தெரியாது. அதெல்லாம் சங்கத்துக்கு அனுப்பிச்சோம். அந்த சங்கங்கள் ஏறக்குறைய ரெண்டு மூணு ஈசி மீட்டிங்கை கூட்டி, சில பேர் பொதுக்குழுவையும் கூட்டி அவங்க தேர்ந்தெடுத்தவங்க தான் இவங்க. ஒவ்வொருத்தர் வரலாறும் பெரிய வரலாறு, அவங்க தேர்ந்தெடுத்தவங்க தான். இந்த தேர்ந்தெடுப்பு பல சிக்கலாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த இடத்துல அறிவிச்சுக்கிறேன்னா, இன்னும் ஒரு சங்கம் தேர்ந்தெடுக்கவே முடியல. இன்னும் நைட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க பிஆர்ஓ சங்கம். இல்லை சார், இதை வந்து ஈஸி கூட வேண்டாம், எங்கள் பொதுக்குழுவை கூட்டி நாங்கள் முடிவெடுத்து அதுக்கப்புறம் தரோம். மேடையில் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அவர் வீட்டிலேயே போய் வாங்கிக்கிறோம், அந்த மரியாதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ டஃப்பான ஒரு விஷயம். இதை தாண்டி இதில் சில விஷயம்னா, சினிமாவில் நம்ம இருக்கிறோம், சினிமாவில் தொழில் நம்மளுக்கு சினிமா தொழிலே இல்லை, ஆனால் வேறு தொழில் செய்கிறாங்க. சினிமாவை கான்ட்ரிபியூட் பண்ணது அபரிதமாக இருக்குது. அந்த அபரிமிதம்லாம் பார்த்தாக்கா திருநெல்லூர் சந்தான கிருஷ்ணன்றவர் வந்து நம்ம டாக்குமெண்ட் நம்மக்கிட்டே இல்லை, நம்ம படம் நிறைய படம் காணோம், பாலுமகேந்திரா படம் நெகட்டிவே காணோம். ஆனால் திருநெல்லூர் சந்தான கிருஷ்ணன் சார் வந்து அந்த காலத்து ரெக்கார்ட்லேருந்து ஃபுல் ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்கிறார். இப்போ அவர் தங்கம் தானே அவர், அதான் அவருக்கு ஒரு தங்கம். அலிகான் பாயின்னு ஒருத்தர் படம் ரிலீஸே முதல் பாட்டுலேருந்து இன்னி வந்த பாட்டு வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்போ அவரும் தங்கம் தான். அப்படி தங்கங்களை வந்து வெளியே, அதாவது சங்கத்தில் சொல்ல வரும்போது இவ்வளோ முக்கியமான இடத்துல ஐயா கூட தெரியும், இவ்வளோ கிட்ட போகும்போது மியூ இவன் சவுண்டு மிக்சிங், இப்போ சவுண்ட் எஃபெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அமைப்புகள் இல்லை, சங்கமாக இல்லை. சினிமாவின் மிகப்பெரிய ஒரு ரோல் அது, அவ்வளோ பெரிய ஆர்ட்டான ரோல். அவங்களுக்கு வந்து சங்கங்கள் உடஞ்சி இருக்குது, சரியாக இல்லை. அப்போ உதிரியாக தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி உயிரை கொடுத்து வேலை செய்கிற பாம் எஃபெக்ட் பண்ணுறவங்க அவங்க ரெண்டு மூணு அமைப்பாக இருக்காங்க. அதெல்லாம் ஒருங்கிணைக்கிற இப்போல்லாம் அந்த சிந்தனை ஓடி இருக்குது. இந்த இந்த நகர்த்தலுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஆனதுக்கு, அடுத்த ஒரு எரா தொடங்குறதுக்கு Vijay Sethubathy அவர்கள் முதன் காரணமாக இருந்திருக்கிறாரு. Ulagaayuthaa சார்பில் நானும் என் குழுவும் அவருக்கு நன்றி சொல்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நான் சினிமாவில் கால் எடுத்து வச்சேன். அவங்களையும் எனக்கு ரொம்ப சின்ன வயசுல தெரியும்.
இங்கே எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாரையும், என்னை விட வயதில் அதிகமானவங்களையும் அதற்கு அடுத்து வந்தவங்களையும், அவங்க எல்லாரு கூடயும் எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உறவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையும் நானும் பின்னாடியே இருந்து பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் இது. இதை எடுத்து செய்கிறதுக்கு திரு Vijay Sethubathy யும் டைரக்டர் அவங்க ரெண்டு பேரும் செஞ்சு செய்கிறத நினைக்கும் போது எனக்கு நம்மெல்லாம் முடியாத, நம்மளால் முடியாத அவங்க செய்யும்போது அவங்களுக்கு என்னுடைய பெரிய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை சந்திச்சுட்டு நான் வந்து என்னுடைய இதை சொல்ல சொன்னாங்க. நான் நிமாய் கோஸை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன், உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது தான். கல்கட்டாவிலிருந்து முக்கியமாக செரியன்னு சொல்லிட்டு விஜயா லேபுக்கு வந்தவர் ஒருத்தர் கல்கட்டாவிலேருந்து வந்தார். அவரும் பெங்காலி. சவுண்ட் இன்ஜினியர் சவுண்ட் இன்ஜினியர் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க பெங்காலிக்காரங்க. அதே மாதிரி lab, black and white lab வச்சுருந்தவங்க எல்லாம் கல்கட்டாவிலேருந்து வந்தவங்க தான். எல்லாருமே கல்கட்டாவில் இருந்து நம்ம கேமராமேனாகவும் நிறைய அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு கேமராமேனாகவும் சவுண்ட் இன்ஜினியர்களாகவும் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க பெங்காலிக்காரங்களாக இருந்து, அது நிமாய் கோஷ் சாரை பார்த்து நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒரு டீ ஷர்ட்டு, சாதாரண ஒரு பேண்ட்டு, அருமையான கேமராமேன், எனக்கு நல்லா தெரியும். இதை தவிர நான் அவர் வேறு எந்த ட்ரெஸ்லையும் பார்த்தது கிடையாது. பட் அவர் உழைச்சதெல்லாம் ஒரு கம்யூனிஸ்ட் பிளேஸ்லேருந்து வந்ததுனால என்னவோ தெரியல, எங்களுடைய ஒர்க்கர்ஸுங்களுடைய அவங்களுக்கு வேண்டிய வாழ்க்கை ஆதாரத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நிர்ணயிச்சு கொடுத்தாரு. அதுக்கு வந்து திரு எம்பி சீனிவாசன், நான் வந்து எம்பி சீனிவாசன் சிரிச்சே பார்த்ததில்லை. எப்போவுமே கோபமாகவே இருப்பார். எப்போ பார்த்தாலும் எதை பார்த்தாலும் ஒரு ஜிப்பா போட்டுக்கிட்டு ஒரு பைஜாமாவோ ஏதோ போட்டுக்கிட்டு எப்போவுமே கோபமாகவே இருப்பார். ஆனால் என்ன பண்ணாருன்னா எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல பாதைகளை அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டு பேரும். அதோட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிஎஸ் நாராயணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் எஸ்டி லால்னு ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி நாம் இந்த ஒரு யூனிட்டியாக இருந்து வேலை செய்கிறதுக்கு உண்டான ஒரு பொசிஷனை ஏற்படுத்தி கொடுத்தவங்க. இவங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்க கூட வளர்ந்து வந்தவன் நானும் நானும் சிறு வயதுலேருந்தே எல்லா வேலையிலும் கற்றுக்கிட்டு எடிட்டராக இருந்து பெரிய ப்ரொடியூசராகி அதுக்கப்புறம் தெலுங்குல நிறைய படங்கள் இருக்குது, தமிழில் படங்கள் எடுத்து ஒரு பிள்ளைய ஹீரோவும் ஒரு பிள்ளைய டைரக்டராகவும் வளர்த்து வந்திருக்கேன். இது எவ்வளோ பெரிய வாழ்க்கைங்கிறது தெரியாது உங்களுக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வருஷத்தில் கடவுள் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. உங்களை எல்லாரையும் இந்த ஒரே இடத்துல எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த இந்த Vijay Sethubathy யையும் இந்த டைரக்டரையும் நான் மனமாற வேண்டுகிறேன், நல்ல நல்ல முறையில் வணங்கிக்கிறேன்.
நியாயப்படிக்கு பார்த்தா இந்த தங்கம் Vijay Sethubathyங்கிற ஒரு நல்ல மனுஷனை எனக்கு தந்த அவங்க தாயாருக்கும் அவருடைய தந்தை காளிமுத்து ஐயாவுக்கு தான் நான் தரணும். எனக்கு உண்மையிலே இந்த நிகழ்வு வந்து ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக நான் இதை நான் பார்க்குறேன். இந்த Ulagaayuthaa அமைப்பை பற்றி, அவருடைய செயல்பாடுகளை பற்றி நான் சமீபத்தில் தான் அறிந்து கொண்டேன். அதுவும் இந்த மே தினத்தில், இந்த தொழிலாளர்கள் தினத்தில் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் பா சிங்காரவேலர் அவர்களுடைய இந்த அரங்கில், ஏன்னா தொழிற்சங்கத்துங்களுக்கெல்லாம் அவர் தான் ஒரு முன்னோடியாக இருந்தவர், அவருடைய இந்த அரங்கில் மூத்த கலைஞர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இயக்குனர் ஜனநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்துகிறேன். Vijay Sethubathyயை பற்றி நான் ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏறக்குறைய Vijay Sethubathyயை உங்களுக்கு தெரியும், விஜய குருநாத சேதுபதி எனக்கு தெரியும். ஏறக்குறைய ஒரு ஏழு வருடமாக Vijay Sethubathy பக்கத்துல இருந்து நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்ற அடிப்படையில் Vijay Sethubathyகிட்ட ஒரு மூணு வகையான அபூர்வமான குணம் இருக்குது. அது எப்படின்னா, மூத்தவர்களை, வயதானவர்களை, மூத்த கலைஞர்களை பார்க்கும் பொழுது ஒரு மகனாக மாறிவிடுகிற ஒரு பண்பு. அவர்களிடம் பழகும்போது ஒரு மகனாக மாறிவிடுகிற பண்பு. அதே மாதிரி தன் சமகால இளைஞர்களை சந்திக்கும் போது ஒரு தோழமை உணர்வோட நண்பர்களாக பழகுற ஒரு பண்பு. அதே சமயத்தில் ஒரு அண்ணனாக மாறும் அண்ணனாவும் மாறுற ஒரு தன்மை. குழந்தைகளை பார்க்கும் பொழுது தானும் குழந்தையாக மாறிவிடுகிற ஒரு பண்பு. இந்த மூணும் Vijay Sethubathyயிடம் இருக்கு. இந்த நற்காரியத்தின் மூலமாக Vijay Sethubathy இந்த மூத்த கலைஞர்களுக்கு தந்த அன்பான முத்தம்தான் இந்த தங்கம் என்று நான் நினைக்கிறேன். ஆக எனக்கு இந்த தந்த இந்த இதை மிகப்பெரிய விருதாக நான் கருதுகிறேன். இதை யுகபாரதியின் வரிகளில் சொல்ல வேண்டுமென்றால், கடவுள் கேட்டாலும் நான் காணிக்கை தரமாட்டேன்.
நான் கேள்விப்பட்ட ஒன்று எனக்கு ஒரு ஆரோக்கியமான மனிதர் வந்து as an actor, no as a human being, எனக்கு அவ்வளோ பேச தெரியல, நர்வஸ் ஆகிட்டேன் நான். Anyhow, I, நான் I wanted to wish him because அந்த மனசே பெரிய விஷயம் அது. So I wish you all the best.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.